ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மசாலா இட்லி பண்ண போகிறாங்க. காலையில் டிஃபனுக்கு மசாலா இட்லி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிஞ்சி போச்சுன்னா இட்லி இந்த மாதிரி பண்ணுவாங்க. நைட்டில் நான் வச்ச இட்லியும் மிஞ்சிருச்சு, நாலு இட்லி. அதில் தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடையில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை நீள சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப வதங்காண்டாம், கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். கருவேப்பிலையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி ஒரு தக்காளி நீள சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதங்கினேன்னா சீக்கிரம் வதங்கிருங்க. இந்த மசாலாவுக்கு தான் உப்பு, நம்ம இட்லிக்கு வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால் மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. இனி உப்பு போடாண்டாம். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. மசாலா வந்து ஒரு ஸ்பூன் வரமல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டீஸ்பூன் வரமிளகாத்தூள், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், பெப்பர் பொடி ஒரு ஸ்பூனுங்க. எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை வாடை போகிறதுலையும் நீங்கள் இஞ்சி பூண்டு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம்.